ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ IPL 2025 RCB அவங்களுடைய ஃபினிஷிங் ரோலுக்கு ஜித்தேஷ் சர்மாவை, ஒரு இந்தியன் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ஜித்தேஷ் சர்மாவை வாங்கியிருந்தாங்க. If not Jitesh Sharma, நம்மளுடைய ஆர்சிபியோட பிளான்ஸில் யார் யாரெல்லாம் இருந்தா, ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆர்சிபி சைடில் வந்துட்டு ஸோ எஃபிஷியண்ட்டாக வந்து இப்போ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறார். டொமஸ்டிக்கில் வந்துட்டு, ஐ மீன் டொமஸ்டிக் ப்ராக்டிஸ் செஷனில் ஜிதேஷ் சர்மா மாஸ் காட்டிட்டு இருக்கிறாரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் என்னென்ன டேட்டாவெல்லாம் அந்த இடத்துல வந்து அனலைஸ் பண்ணியிருந்தாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு அந்த இடத்துல மெயின் விஷயமே எதுன்னு அவங்க சொன்னதுன்னா, இந்த இடத்துல நம்ம டிஸ்கஷனில் உட்கார்றது யாருக்காகனா டிகே. ஸோ டிகேவோட இடத்த வந்து ஃபினிஷ் பண்ண போகிறது யார், ஸோ அந்த இடத்த ரீப்ளேஸ்மெண்ட்டாக வச்சு ஆட போகிறது யார் அப்படிங்கிறத ஸோ டிகே தான் தீர்மானிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி தான் அந்த வீடியோவே ஆரம்பிச்சது. ஸோ ஈவன் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஜித்தேஷ் சர்மா என்ன மாதிரியான ஃபார்மில் இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம மெயினாக வந்துட்டு பேசியாகணும். ஸோ அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஜிதேஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் இப்போ சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் ஒரு ஃபினிஷராக செம ஃபார்மில் இருக்கிறாரு. ஸோ அதே நேரம் வந்துட்டு கேப்டன்சி அப்படிங்கிறதும் பண்ணி, ஸோ நீட்டாக வந்து டீமை வந்து செமி வரைக்கும் வந்து கூட்டு போய் அதுக்கப்புறம் தான் எலிமினேட் ஆகி வெளியே வந்தார் நம்மளுடைய ஜிதேஷ் சர்மா. ப்ளஸ் அவருடைய பர்சனல் ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும், ஸோ ஆர்சிபியோட டொமஸ்டிக் ப்ராக்டிஸ் கேம்பில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண பிளேயர் அவர் தான். ஸோ டோட்டலி வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு வச்ச டெஸ்ட்டில் வந்துட்டு 27 balls off 84 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து சிக்ஸர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பறக்க விட்டு அதுக்கப்புறம் ஒரு செஞ்சுரி அப்படிங்கிறதையும் வந்து அடித்து மாஸ் காட்டியிருந்தவர் தான் ஜிதேஷ் சர்மா. ப்ளஸ் அவருடைய விக்கெட் கீப்பிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறதையும் சைட் பை சைடு வந்துட்டு நம்மளுடைய ஆர்சிபி டெஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே டீசெண்டான விஷயத்தில் வந்துட்டு அவர் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் RAJAT PADITAR வர்சஸ் ஜிதேஷ் சர்மா அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு சிக்ஸ் ஹிட்டிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அந்த சிக்ஸ் ஹிட்டிங் சேலஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா 117 மீட்டர் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிச்சு ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அந்த சேலஞ்சையும் வின் பண்ணியிருந்தார். ஸோ ஈவன் வந்துட்டு நம்மளுடைய ஆர்சிபி வந்து எஃபிஷியன்ட்டான பிளேயர்ஸை எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த தடவை தான் வந்துட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் வந்து அதெல்லாம் வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ அதுவுமே இந்த இடத்துல வந்துட்டு மெயினான விஷயமா நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து டிஸ்கஷன் அப்படிங்கிறதுல வந்துட்டு ஆர்சிபி பெரிய லெவலில் ஈடுபட்டதில்லை. இந்த மாதிரி வீடியோவெல்லாம் அவங்க கிளிப் பை கிளிப்பாக ரிலீஸ் பண்ணி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சரி, ஓகே, இப்போ டிஸ்கஷன்ஸ்குள்ளே வருவோம். ஃபினிஷிங் அப்படிங்கிற அந்த டிஸ்கஷன் ஆரம்பிச்சது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தினேஷ் கார்த்திக் இந்த இடத்துல நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம். ஸோ அதுக்கு வந்து தினேஷ் கார்த்திக்கோட இன்சைட்ஸும் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய லிஸ்ட்டில் இருக்கிற ஃபினிஷர்ஸ் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ தினேஷ் கார்த்திக் வந்துட்டு ஃபஸ்ட்டு சொன்னது ஜித்தேஷ் சர்மா அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கப்புறம் சபாத், அதுக்கப்புறம் வதீரா. ஸோ வந்து ஜிதேஷ் சர்மா, அப்துல் சமாத், நேகல் வதீரா, இந்த மூணு நேம்ஸை வந்துட்டு ஸோ அந்த இடத்துல வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அடுத்தது அபினவ் மனோகர் அண்ட் மஹிபால் லாம்ரூர். ஸோ மஹிபால் லாம்ரூர் வந்துட்டு ஃபார்மர் ஆர்சிபி பிளேயர். ஸோ அந்த நேமும் ரெக்கமெண்டேஷனில் வந்தது. ஸோ டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு பிளேயர்ஸ் தான்: ஜிதேஷ், சமத், வதீரா, மஹிபால் லாம்ரூர், அதுக்கப்புறம் அபினவ் மனோகர். இந்த அஞ்சு பேர்ல இருந்து தான் வந்துட்டு டாப் 2 ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் அவங்க வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணி வைக்கணும். இதில் வந்து ஜித்தேஷ் சர்மாவுக்கு தான் மெஜாரிட்டியாக டிஸ்கஷன் போச்சு. ஏன்னா ஜித்தேஷ் சர்மா வந்துட்டு நிறைய பேர் வந்து அந்த இடத்துல பெரிய லெவலில் கன்சிடர் பண்ணல. அவங்க ஃபினிஷர்ஸாக கன்சிடர் பண்ணது அபினவ் மனோகர் அண்ட் லாம்ரூரை தான். ஸோ ஜித்தேஷ் சர்மாவை வந்துட்டு உள்ளுக்குள்ளே கன்சிடர் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டமாக போயிருச்சு. யாருக்கு அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து தினேஷ் கார்த்திக்கு. ஸோ கடைசியாக அவர் வந்துட்டு அதை எப்படி வந்து கன்சிடர் பண்ணார் அப்படின்னா, ஸோ டோட்டலி வந்து ஜித்தேஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விக்கெட் கீப்பிங் அப்படிங்கிற அந்த ஒரு ஆடட் அட்வான்டேஜை கொடுத்துருவாரு. ஸோ இன்னொன்று, நம்ம வந்துட்டு விக்கெட் கீப்பர் அப்படின்னு சொல்லி டாப் ஆர்டரில் ஒரு ஆளை தேட வேண்டியதில்லை. இவர் நமக்கு அந்த இடத்துல வந்துட்டு என்னோட லைக்லி ரீப்ளேஸ்மெண்ட்டாக கரெக்டாக இருப்பார். இன்னொரு விஷயம், ஸோ அவர் நிறைய மேட்சஸில் நாட் அவுட்டாக இருந்தார் அப்படின்னா அவரோட ஜாபை அவர் வந்து முடிச்சிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கும். ஈவன் அது ஃபர்ஸ்ட் பேட்டிங்காக இருந்தாலும் சரி, ஸோ செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அவர் நாட் அவுட்டில் இருந்தால் ரிசல்ட் நமக்கு ஃபேவராக இருக்கும். ஒரு பெரிய லெவலில் வந்து ரன்ஸ் அப்படிங்கிறத அடித்து கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் நமக்குள்ளே வருவார். ஸோ அவர் வந்து ஏர்லியே அவுட் ஆகிட்டா தான் ஸ்கோர் வராதே தவிர, ஸோ அவர் நாட் அவுட்டில் இருந்தார்னா ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஸ்கோர் நமக்கு வரும். ஸ்கோர் நமக்கு வருது அப்படின்னாலே நம்ம ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு ஸ்கோரை போஸ்ட் பண்ணியிருக்கோம், மேட்சஸை வின் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ ஜித்தேஷ் சர்மா not அவுட்டாக ரிமைனில் இருந்தார்னாலே நம்ம ஒரு மேட்ச் வின்னர் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவலில் தான் அதை வந்து அசியூம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே ஸோ மோபவிட் அந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உள்ளுக்குள்ளே எல்லாரும் கன்வின்ஸ் ஆகி அந்த இடத்துல பாயிண்ட்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சது. ஸோ உண்மையாக வந்து இப்போ ஜித்தேஷ் சர்மா கண்டிப்பாக அந்த ஒரு இடத்துல வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பெருமையாக தான் இருப்பார். ஏன்னா தினேஷ் கார்த்திக் அந்த அளவுக்கு வந்துட்டு பண்ணது. ஸோ அவரோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டொமஸ்டிக் ப்ராக்டிஸ் கேம்பில் வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஹாப்பினஸாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்டேட், ஆர்சிபியோட புதிய கேப்டனாக RAJAT PADITAR வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ RAJAT PADITAR பொறுத்த வரைக்கும் ஃபைனல்ஸில் மத்திய பிரதேச லீட் பண்ணி ஃபைனல்ஸ்லையும் 50 அடிச்சு மாஸ் காட்டினார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ஸ்பின் பேஷர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஃபைனல்ஸில் தலைவர் 40 பால்ல 81 ரன்னு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் கடைசி 10 ஓவரில் ஸ்பின்னர்ஸ் போடவே இல்லை, மும்பை ஸ்பின்னர்ஸை யூஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல மெயினாக பார்க்கப்பட்டது. ஏன்னா வந்து ஒரு ஸ்பின்னுனா அடிச்சிடுவார் அப்படிங்கிற பயத்தை அந்த இடத்துல ஸோ மும்பைக்கு ஆல்ரெடி வந்து கொடுத்து வச்சிருந்தாரு. ஸோ 10 ஓவருக்கு அப்புறம் ஒரு ஓவர் கூட ஸ்பின்னர்ஸ் போடவே இல்லைங்கிற விஷயமும் அந்த இடத்துல வந்தது. அது மட்டும் இல்லாமல் Indian version of Heinrich Klaasen அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் இவர் ஆர்சிபிக்கு அடுத்த கேப்டன் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, தன்னோட டீமை ஃபைனல் வரைக்கும் வந்து கூட்டிகிட்டு போய் ஸோ ஃபைனல்ஸ்லேயும் ஒரு கேப்டனாக ஸ்டுட் அப் பண்ணி ஸோ டீம் ஃபெயில் ஆகும்போது ஒரு கேப்டனாக அவர் வந்துட்டு நிலைச்சு நின்றுருக்கிறாரு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் second highest run getter, 428 runs at 9 innings at the average of 61 அப்படின்னு சொல்லி தலைவனோட ஃபார்மும் செமையாக இருக்குது. ஸோ கேப்டன்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்கிறாரு.
7 மேட்சஸ் இந்த சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில் ஒரே ஒரு மேட்ச்சில்
மட்டும் தான் லாஸ் பண்ணியிருக்கிறாரு, 6 மேட்சை வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஒரு பெர்ஃபெக்ட் கேப்டன்சி மெட்டீரியல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துலையும் RAJAT PADITAR ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ அதுவுமே கண்டிப்பாக வந்துட்டு நல்ல ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ ரஜத் படிட்டரோட இந்த ஒரு டெரிஃபிக் ஃபார்ம், ஃபைனல்ஸில் அவர் அடித்த ரன்னு எதிரி டீமுக்கே வந்து பயத்தை காமிச்சு ஒரு சில விஷயங்களை பண்ணது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் ஆவரேஜ் எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணும்போது இப்போ புதிய கேப்டனை தேடிட்டு இருக்கிற ஆர்சிபிக்கு இவரை விட ஒரு பெட்டரான ஆப்ஷன் கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ஃபேன்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. ஈவன் மேனேஜ்மெண்ட்டும் இதை டிஸ்கஷனுக்குள்ள கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க கேப்டன்சி டிஸ்கஷன் அப்போ.
So high chances Virat Kohli இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இப்போது ரஜத் படிட்டர் தான் ஹெவியான ஒரு சாய்ஸாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்கிற விஷயம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.